வணக்கம். இன்று வந்து 15/2/2025 இன்னைக்கு தேதி, மேல் நோக்கு நாள். சரிங்களா? இன்னைக்கு கட்டத்தில் இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை, காலியாக தான் இருக்குது. அடுத்தது வந்து ரிஷபம். ரிஷபத்தில் வந்து வியாழன் உட்காந்துருக்காரு. வியாழன்றது குரு பகவான். அவர் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்காரு. என்னதான் குரு பகவானாக இருந்தாலும் அது வந்து ஒரு பகை கிரகம் அப்படின்றதுனால மன சஞ்சலங்கள், மன கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் வந்து மலர் தீர்வுகள் பிரகாரம் ஜென்ஷன்ற மலர் தீர்வு எடுத்துக்கிறது அவங்களுக்கு அன்னைக்கிட்டே வந்து நல்லா போகும். அதுக்கப்புறம் வந்து மிதுனம். மிதுனத்தில் வந்து செவ்வாய் உட்காந்துருக்காரு. மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறது வந்து பகை வீடு தான். செவ்வாய் என்னதான் வலிமையான ஒரு கிரகம் இருந்தாலும் அது பகை வீட்டில் இருக்கிறதுனால அவசரப்படாமல் துரு துருன்னு இல்லாமல் அமைதியாக இருந்தது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் அவங்க இம்பேஷன் அண்ட் ஜென்ஷன் ரெண்டு ரெமெடி சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து கடகம். கடகராசினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். அவர் வந்து கடகத்தில் வந்து காலியாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி டே சுமூகமாக போனால் காமனான ஒரு ரெமெடி பார்த்தீங்கன்னா அடுத்து, ஏன்னா இந்த நட்சத்திரம் வந்து இதில் உத்திரம் இருக்கிறதுனால இவங்க வந்து ஜென்ஷன் அப்படின்ற மலர் தீர்வு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிம்மம். சிம்மம் வந்து காலியாக தான் இருக்குது. பட் சிம்மத்தின் அதிபதி சூரியன் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் வீட்டில் சனி கூட சேர்ந்துருக்காரு. அதனால் வந்து தடுமாற்றமும் பகை எண்ணமும் அவருக்கு இருக்கும். அதனால் வந்து கிளராந்தஸ் ஜென்ஷன் இந்த ரெமெடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடிஷ்னலாக தேவைன்னா வெர்வைன் அப்படின்ற ஒரு ரெமெடி இருக்குது. இந்த மூணு ரெமெடி சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசி காலங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப நல்லபடியாக போகும். அதுக்கப்புறம் வந்து கன்னி ராசி. கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்குது. கேது வந்து என்னதான் நட்பு வீடாக இருந்தாலும் இறை சார்ந்த விஷயங்களும் தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதலும் எதை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு எண்ணம் இருக்கும். இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா இறை வந்து ஆன்மீக சக்தி இவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் இவங்க வந்து ஸ்வீட் செஸ்னட் என்ற ஒரு ரெமெடி எடுத்துக்கினாங்கன்னா இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம். துலாமும் வந்து காலியாக தான் இருக்குது. ஆனால் துலாத்தினுடைய அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தா ராகு கூட சேர்ந்து மீனம்ல இருக்கார். அதனால் சின்ன சின்ன சபலங்களும் சின்ன சின்ன பயணங்களும் அவர் வந்து ஏற்படும். சபலங்கள்லாம் இந்த பொருள் வாங்கலாமா, அந்த பொருள் வாங்கலாமா, இந்த சுகம் அனுபவிக்கலாமா, அந்த சுகம் அனுபவிக்கலாமான்னு இருக்கும். வைல்டு ரோஸ் அவங்க எடுத்துக்கூடியது வந்து wild rose and then aspen and gorse எடுத்துக்கினாங்கன்னா மூணு சேர்த்து எடுத்துக்கினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இன்றைக்கி நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதாவது விருச்சிக ராசி. செவ்வாய் விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மேலே மிதுனத்தில் இருக்கார். அவசரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் அந்த அவசரத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால என்னதான் இருந்தாலும் பகை வீட்டில் இருக்கார் எங்கே மிதுனத்தில். அதனால் இம்பேஷன் அது ஒரு ரெமெடி எடுத்தாலே போகிறோம் விருச்சிக ராசி. அடிஷ்னலாக தேவைன்னா அவங்க வந்து ஆஸ்பன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுவின் அதிபதி குரு வியாழன்னு சொல்லுவாங்க. அவர் எங்கே இருக்காருங்கிற ரிஷபத்தின் வீட்டில் பகை வீட்டில் இருக்கார்.
என்னதான் அவர் அந்த வீட்டில் போய் இப்போ குரு பகவானாக இருந்தாலும் பகை வீட்டில் இருக்கும்போது வாய் நிதானம், அவசரப்படாமல் இருக்க ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்னைக்கிட்டே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகரத்தின் அதிபதி சனி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் யார் கூட இருக்காருன்னு கேட்டிங்கன்னா சூரியனும் புதனும் இருக்கு. புதன் வந்து சமம் அப்படின்னாலும் சூரியன் வந்து பகை. அதனால ஜென்ஷன் என்ற மலர் தேர்வும் லார்ச் என்ற மலர் தேர்வும் ஆஸ்பன் எடுத்துக்கலாம். அடிஷ்னலாக மிமுலஸ் எடுத்துக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். மொத்தம் 4 ரெமெடி வரும். இன்றைக்கி அவங்க அதை எடுத்து இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும். கூட புதன் இருக்கிறதுனால பெரிய சண்டை சச்சரவு எல்லாம் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சனி, புதன், சூரியன் 3 பேருமே இருக்காங்க. அதனால் அது அதிபதி சனி வந்து அந்த வீட்லேயே இருக்கார், புதன் இருக்கார், சமமான ஒரு கிரகம். தகப்பன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவர் கூட இருக்கிறதுனால தகப்பனாக இருந்தாலும் அது பகை கிரகம், பகை கிரகம் தான். அதில் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. அதனால் மனசு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னா ஜென்ஷன்ற ஒரு மலர் தீர்வு அது மட்டுமே நல்லா எடுத்தாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. குரு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போயிட்டு பகை வீட்டில் இருக்கார். ஆனால் அந்த வீட்டில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் சுக்கிரனும் இருக்குது. ராகுவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால வைல்ட் ரோஸ் அந்த ரெமெடி வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. வைல்ட் ரோஸ் அண்ட் ஆஸ்பன் இது 2 ரெமெடி அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நாளை வந்து உங்களை நான் சந்திக்கின்றேன்.